ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பிசிசிஐ தலைவராக இருந்த நம்ம ஜெய்ஷா அவர்கள் வந்து தற்போது icc ஒட்டுமொத்த cricket கவுன்சிலிங்களுடைய தலைவராக நம்ம ஜெய்ஷா அவர்கள், நம்ம அமித்ஷாவுடைய மகன், 36 வயதிலேயே நம்ம ஒட்டுமொத்த கிரிக்கெட்டுடைய icc தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு நடிகர் திரைப்பட நடிகர் திரு Prakash raj அவர்கள் நக்கல் அடிச்சிருக்காரு. அந்த நக்கல் அடிச்சதற்கு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா cricket வீரர், முக்கியமாக அவர் சவுத் ஆப்பிரிக்காவுடைய கோச்சுன்னு கூட சொல்லலாம், அவரு தரமான ஒரு செருப்படி கொடுத்திருக்காரு. அதாவது ஜெய்ஷா அவர்களை Prakash raj அவர்கள் என்ன நக்கல் அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, icc தலைவராவதற்கு தலை சிறந்த பேட்ஸ்மேனாகவோ பவுலராகவோ இருந்திருக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. icc தலைவராக தேர்வாகியுள்ள ஜெய்ஷா இந்தியா இதுவரை உருவாக்கிய வீரர்களிலேயே தலை சிறந்த வீரர் போல என நக்கலடித்த நடிகர் Prakash raj அவர்களுக்கு பிரபல cricket அனலிஸ்ட் திரு பிராடாக் எனும் பிரசன்னா பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, icc தலைவர் பதவிக்கு கூர்மையான நிர்வாக திறன் இருந்தால் போதும், அது ஜெய்ஷாவிடம் அதிகமாகவே உள்ளது. வெறும் 36 வயதில் அதை அவர் நிரூபித்துள்ளார் அப்படின்னு நடிகர் Prakash raj அவர்களுடைய நக்கல் பேச்சுக்கு தரமான ஒரு செருப்படி சவுக்கடி கொடுத்திருக்காரு. முக்கியமா இந்த Prakash raj அவர்களுக்கு எப்பயுமே வாய் கொஞ்சம் ஓவரு. நம்ம பிரதமராக இருக்கட்டும் மத்திய அமைச்சர்களாக இருக்கட்டும் நக்கல் அடித்துக் கொண்டே இருப்பாரு. தற்போது ஜெய்ஷா அவர்களை நக்கல் அடித்ததற்கு அதே cricket ல உள்ள ஒரு முக்கியமான ஒரு cricket அனலிஸ்ட் தரமான ஒரு செருப்படி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறப்ப உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ, அதாவது Prakash raj அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த செருப்படி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.